தவறி வந்து அந்த குழந்தையை மோதி அந்த இடத்திலேயே உடல் நின்று போச்சு. அம்மாவும் அப்பாவும் அழுகையிலே சிதறி ஒரு சித்தரை தேடி போனாங்க. பெற்றோர் கேட்டாங்க, சாமி, எங்கள் பிள்ளை என்ன பாவம் செய்தது? ஏன் இப்படி கொடூரமாக சாவு? சித்தர் மெதுவா கேட்டார், நீங்க உங்க பிள்ளை இந்த உடல்தான் அவன் நினைச்சீங்களா? சித்தர் சொன்னார், இல்லை, உங்க பிள்ளை இந்த உடல் இல்ல, இந்த உடலுக்குள்ள பயணம் செய்த ஆன்மாவு. வண்டி மோதியது உடலை, ஆன்மாவை அல்ல. அம்மா அழுதபடி கேட்டாள், சாமி, உடல் நொறுங்குற காட்சி எங்களுக்கு ரொம்ப கொடூரமா இருக்கு. சித்தர் சொன்னார், கண்ணு பார்க்கிறது உடைந்த உடல், ஆனா ஆன்மா உடைஞ்சதா? உடல் சேதமாயிற்று நு பார்த்து ஆன்மாவும் சேதமாயிடுச்சு நு நினைக்காதீங்க. அப்பா கேட்டார், அப்போ எங்கள் பிள்ளை வேதனைப்பட்டதா? சித்தர் பதில், வேதனை உடலுக்கானது, ஆன்மா அதை பார்த்துக் கொண்டிருக்கும் சாட்சி. குறிப்பா குழந்தைகளில் நான் இந்த உடல் பிடிப்பு இன்னும் உருவாகல. அதனால் வேதனை ஆன்மாவை கட்டிப்பிடிக்க முடியாது. அம்மா கேட்டாள், அப்போ அது மறுபிறப்பு எடுக்குமா? சித்தர் சொன்னார், ஆன்மாவுக்கு இன்னும் அனுபவம் தேவைன்னா மறுபிறப்பு வரும். அனுபவம் முடிஞ்சிருந்தா பிறப்பு தேவையில்லை. பாசம் மறுபிறப்பை உண்டாக்காது, ஆசைதான் உண்டாக்கும். சித்தர் கடைசில சொன்னார், உங்க பிள்ளை இந்த உலகத்துல வாழ வரல, உங்க மனசை திறக்க வருது. அந்த ஆன்மா தன் பயணத்தை முடிச்சுடுச்சு. அதை பிடிச்சு கண்ணீர் சங்கிலி போடாதீங்க. சித்தர் உபதேசம். உடல் பாதை, ஆன்மா பயணி. விபத்து பாதை முடிவு. ஆன்மா அழியாதது. கொடூரம் காட்சிக்கு உண்மை அதற்கு அப்பால். உடைந்த உடலை பார்த்து ஆன்மாவும் உடைந்ததென.